Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கல அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. 60 வருஷமாக இந்த வடக்கு தெற்கு அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு பொது வெளியில் பேச முடியாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். மயிறு மட்டை அப்படின்லாம் டென்ஷனாக பயன்படுத்துகிறார். ஒன்றிய பாஜகவுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மும்பையில் பாஜக RSS உடைய மாணவர் அமைப்பான ABVP நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு, நாங்கள் வரி கொடுக்குறோம், எங்களுக்கு உரிய ஷேரை கொடுங்க அப்படின்னு பல மாநிலங்கள் கேட்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, உங்களுடைய முன்னாடி உள்ள ஆட்சியாக இருந்த உத்தவ் தாக்கரே, இவங்க எல்லாரும் கேட்குறாங்க. இப்படி ஒரு அற்பத்தனமான அரசியல் ஈடுபடுறாங்க அப்படின்னு பியூஷ் கோயல் பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குரல்கள் மீண்டும் இந்த ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குரல் ரொம்ப வலுவாவே எழுந்திருக்கு. பாஜக இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன? ஏன் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுது? இதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். அண்ணாமலையும் பியூஷ் கோயலும் இப்படி பதட்டத்தோட பேசி இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு இன்னொரு மிகப்பெரிய துரோகத்தை பாஜக ஒன்றிய அரசு பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதி, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கிட்டத்தட்ட 2152 கோடி ரூபாயை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இவங்க பிரிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சில அதிகாரிகள் சொன்ன தகவல் பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாட்டில் எழுப்பியிருக்கு. நடந்து முடிந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடுங்கிற ஒரு பெயர் கூட இல்லை, தமிழ்நாட்டிற்கான புதிய மெட்ரோ திட்டங்களான மதுரை, கோவை உள்ளிட்ட மெட்ரோ திட்டங்கள் குறித்து அறிவிப்பு இல்லை, புதிய நெடுஞ்சாலை தொடர்பான எந்த அறிவிப்புகளும் இல்லை, ஏற்கனவே கிடப்பில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள் குறித்தான அறிவிப்புகள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி தமிழ்நாடு முழுக்க திமுக வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் ஒன்றிய பட்ஜெட்டை கண்டித்து கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. முதல்வரே நேரடியாக கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசக்கூடிய நிகழ்வும் நடந்திருக்கு. இப்படியான சூழல்ல தான் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு செய்யக்கூடிய இந்த துரோகங்களை மறைக்கிற விதமா பதட்டமான பல்வேறு அரசியல்களை தமிழ்நாட்டுக்குள்ளேயும் முன்னெடுக்க பாஜக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தோல்வியை அடைஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து மேலே எழுறத அண்ணாமலை மாதிரியான ஆட்களால தாங்கிக்க முடியல. அண்ணாமலை வந்து தேர்தலில் நிக்கணும்னா அரவக்குறிச்சியில் நிற்பாரு, பாராளுமன்ற உறுப்பினராக கோயம்புத்தூர்ல நிற்பாரு. ஆனா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ திட்டத்துக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்கறது வந்து அவருக்கு தப்பான அரசியலா தெரியுது. அவரை வழிநடத்தக்கூடிய கட்சிக்கு அது அற்பத்தனமான அரசியலா தெரியுது. இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா, இந்த திட்டம் 2022 உருவாக்கப்பட்டுச்சு. இந்த திட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டமும் கிடையாது. இதுல 60% ஒன்றிய அரசாங்கம் செலவு பண்ணும், 40% மாநில அரசாங்கம் செலவு பண்ணும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த திட்டத்திலிருந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய பணம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த திட்டத்துக்கு தான் 2024-25 அந்த நிதியாண்டுக்கான பணம் அப்படிங்கிறத அவங்க ஒதுக்காமலே கொடுக்காமலே இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, கேரளா, பஞ்சாப், மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கும் கொடுக்கல. ஏன் அப்படின்னா இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய அழுத்தம், புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துங்க, பிரதமர் ஸ்ரீ ஸ்கூலை நடைமுறைப்படுத்துங்க, அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் நாங்கள் இந்த நிதியை தருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த பிரதமர் ஸ்ரீ பள்ளி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இது மும்மொழி கொள்கையை திணிக்குது, தமிழ்நாட்டின் மீது வேறொரு வடிவத்தில் இந்தி திணிப்பை இது மேற்கொள்ளுது, ஒன்றிய அரசாங்கத்துடைய அதிகார திணிப்பை இது வந்து காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் எல்லாம் இந்த திட்டத்தை ஏத்துக்கல. அப்ப இதை ஏத்துக்கல அப்படின்னா நாங்கள் இந்த நிதியை தரமாட்டோம் அப்படின்னு பஞ்சாப், கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு இவங்களுக்கான நிதியெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுல தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 2152 கோடி ரூபாயை உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு விஷயம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த ஜனவரியில இருந்து 100 நாள் வேலை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேலை திட்டத்துக்கான நிதி 1632 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல. சாதாரணமான அந்த ஏழை எளிய மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து கழிக்கிறதுக்கான ஒரு குறைந்தபட்ச ஊதியத்தை பெறுவதற்கான வழியா உருவாக்கப்பட்ட அந்த திட்டத்துக்கான நிதி 1600 கோடி ரூபாயை போன நிதியாண்டுக்குள்ள பணத்தை, அதாவது இப்போ 2000 புதிய பட்ஜெட்டே போட்டுட்டாங்க, ஆனால் அந்த பணத்தை இன்னும் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல. இதே மாதிரி பழங்குடிகள், தலித் சமூகத்தைச் சேர்ந்த, பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி 184 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டியதை பாக்கி வச்சிருக்காங்க. இதுல அந்த பழங்குடி மற்றும் பட்டியல் சமூகத்துடைய மேம்பாடுகள், அவங்களுடைய கிராமப்புற வீட்டு வசதி திட்டங்கள், இப்படியான பல விஷயங்கள் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. பிரதமர் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துக்கான நிதி இது கொடுக்காததுனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறதுலேயே நெருக்கடிகளை வந்து தமிழ்நாடு அரசு எதிர்கொள்ள வேண்டிய சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே அந்த மிஜாம் புயலிருந்து பல புயல்களில் தமிழ்நாடு அரசு கேட்ட எந்த நிதியையும் அவங்க கொடுக்கல அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாகவே தெரியுது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதுலெல்லாம் புறக்கணிக்குது அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியில வரி பணத்தை கொடுத்துட்டு அதை வந்து எங்களுக்கு உரிய பங்கா கொடுங்க அப்படின்னு கேட்கறத அற்ப அரசியல் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா தமிழ்நாடு 2014-15 2022-23 வரைக்கும் இவங்களுக்கு நேரடியா வருமான வரி அந்த வகையில நேரடி வரியில கொடுத்த பணம் மட்டும் 6,23,000 கோடி. ஆனா இவங்க தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுத்தது எவ்வளோ அப்படின்னு எடுத்து பார்த்தா வெறும் 58,000 கோடி. தமிழ்நாட்டுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், சாதாரண ஏழை மக்களுடைய இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுக்கறதுல தாமதம், பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி மக்களுடைய மேம்பாட்டுக்கான நிதியை கொடுக்கறதுல தாமதம், ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அந்த கல்வி திட்டத்துக்கு கொடுக்குற நிதியை நிறுத்தி வேற மாநிலங்களுக்கே பிரிச்சியே கொடுத்துட்டாங்க. இப்படி தொடர்ச்சியா 6,23,000 கோடி ரூபாயை வாங்கிட்டு இப்படி பல திட்டங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம தடுத்து நிறுத்தி வச்சிருக்கக்கூடியது அற்ப அரசியலா? எங்களுடைய மக்களுக்கு நாங்க வந்து சம்பளம் போடணும், எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்க கல்வியை கொடுக்கணும், எங்களுடைய மருத்துவ கட்டமைப்புகளை நாங்க மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாநிலத்துல இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி சமூக மக்களை நாங்க மேம்படுத்தணும், உரிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கறது அற்ப அரசியலா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இப்படி தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென் மாநிலங்களையும் அவங்க சேர்ந்தே புறக்கணிக்கிறாங்க. இந்த குரல்கள் கடந்த 8 ஆண்டுகளா தொடர்ச்சியா ஒழிச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த ஒன்றிய அரசாங்கம் மேலும் மேலும் தன்னை மூர்க்கத்தனமாகத்தான் இந்த மாநிலங்களை புறக்கணிக்கிறதுல முன்னேறிக்கிட்டு இருக்கு. அவங்க எங்கேயுமே தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகள்ல நமக்கே தெரியுது. இந்த 2025 ஜனவரி வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் தங்களுக்கு வரக்கூடிய வரிப்பணத்துல இருந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை எந்த அளவுக்கு பாரபட்சமா அற்பமா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 31,039 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. பீகாருக்கு 17,403 கோடி ரூபாய், மத்திய பிரதேசத்துக்கு 13,582 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 62,024 கோடி ரூபாயை இந்த 3 மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்தது மட்டுமே 31,039 கோடி. ஆனா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இந்த 5 மாநிலத்துக்கும் சேர்த்து கொடுத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27,336 கோடி மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு வெறும் 7,057 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. கேரளாவுக்கு வெறும் 3,330 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவுக்கு 6,310 கோடி ரூபாய், ஆந்திர பிரதேசத்துக்கு 7,002 கோடி ரூபாய், தெலுங்கானாவுக்கு 3,637 கோடி ரூபாய். இப்படி இந்த 5 மாநிலங்களுக்கு கொடுத்ததை விட உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுத்து அற்பத்தன அரசியல் பண்ணக்கூடிய ஒன்றிய அரசு பாஜக எங்களுடைய உரிமைகளை கொடுங்க அப்படின்னு கேட்கிறத அற்ப அரசியல் அப்படின்னு எங்க மகாராஷ்டிராவில் பாஜகவுடைய ஏபிவிபி அவங்களுடைய மாணவர் அமைப்பு நடத்தக்கூடிய கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் பேசுறார். இதன் மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த ஏபிவிபி வட மாநிலத்தில் வலுவா இருக்கக்கூடிய பாஜகவுடைய RSS உடைய அந்த ஏபிவிபி குரு மாணவர்களுக்கு தென்னிந்தியா குறித்து, தென்னிந்திய மக்கள் குறித்து, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய உரிமை குரல்கள் குறித்து நேர் எதிரான கருத்துக்களை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு தென்னிந்திய வெறுப்பையே ஏற்படுத்தக்கூடிய வேலையை இப்ப பியூஷ் கோயல் வந்து ஏபிவிபி கூட்டத்தில் பண்றாரு. ஆனா அண்ணாமலை இங்க உட்காந்துட்டு என்ன பண்றாரு, அவர் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு மட்டும் கோயம்புத்தூர் வந்துச்சுல, கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு கேட்டா வடக்கு தெற்குன்னு புலவு அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னு பேசுறாரு. மகாராஷ்டிராவில் ஏபிவிபியில தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாலாம் அற்ப அரசியல் பண்றாங்கன்னு பேசின பியூஷ் கோயலை கண்டிக்கிறதுக்கு அண்ணாமலைக்கு அடிப்படை நேர்மையோ அரசியல் அறிவோ கூட இல்லை. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு கேட்கிறத அவர் வந்து கண்டிக்கிறாரு. அதுல அவர் வார்த்தைகளே மயிறு, மட்டை இந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு மாநில தலைவரா இருக்கீங்க, அதுக்கு நீங்க இப்படிதான் பேசுவீங்களா, பாஜக காரங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கறது அவங்களுடைய பல வகைகள்ல நமக்கே தெரியுது. எப்படி ஒன்றிய நிதியமைச்சர்கிட்ட ஒவ்வொரு முறையும் GST தொடர்பாக வணிகர்களோ சாதாரண பொதுமக்களோ கேட்கிறப்பெல்லாம் அவங்களுடைய உடல் மொழியிலேயே அவங்களெல்லாம் அச்சுறுத்துறதும் அவமானப்படுத்துற வேலையும் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகி அப்ப தன்னுடைய குடும்பத்தினர்லாம் காணாம போயிட்டாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியாம கேட்ட மீனவர்களை ஒருமையில திட்டின ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு அண்ணாமலையும் அதே மாதிரியான டோன்ல பேசுறார். பியூஷ் கோயல் மாதிரியானவங்க தங்களுடைய உரிமைகளை கேட்கிற மக்களுக்கு எதிராக பேசுறப்ப அண்ணாமலை மாதிரியானவங்க அவங்களுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை, தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகள் கூட கேட்கல அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏன் வந்து தமிழ்நாடு குறித்து பியூஷ் கோயலும் அண்ணாமலையும் இவ்வளவு பதட்டம் அடைகிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் புறக்கணிக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கும் வழி நடத்தக்கூடிய இடத்துல தமிழ்நாடு தான் இருக்குது. இன்னைக்கு இந்த ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 72 இடங்களுக்கு மேல கண்டன கூட்டங்கள் நடத்தி எப்படி தமிழ்நாடு அரசு இந்த வரி பகிர்மானத்துல ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி ஒதுக்கீட்டுல புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பேசியிருக்காங்க. ஏற்கனவே இப்படி புறக்கணிக்கப்படக்கூடிய பல மாநிலங்கள் வந்து தமிழ்நாட்டை பின்பற்றி பல முறை வந்து அவங்களுடைய குரல்களை உயர்த்தியிருக்காங்க. அப்படி புறக்கணிக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் அரசியல் வழிகாட்டியாகவும் தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது தான் அண்ணாமலை, பியூஷ் கோயல் இவங்கெல்லாம் இவ்வளவு பதட்டம் அடைகிறதுக்கும் காரணம். இதுபோல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.